இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
That was the shortest and sweetest speech I've heard. Nejama, sincere, it was just such a cute, உண்மையான ஜெனுவினான வாழ்த்துக்களை, மனசார்ந்த வாழ்த்துக்களை கேட்டேன்னா, சார் செல்ஃபி எடுத்தது வந்து Karthi, that was just out of it's just stand up comedy, கிட்டிங்காக, ஒரு மோமெண்ட்டுக்காக தான். இதெல்லாம் நம்ம சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது பேசி நியூஸ் பண்ணாதான் முடியும். பட் நிஜமாவே I don't have any pictures with you. Request பண்ணி நான் எடுத்துக்கிறேன், அதை நீங்க கொடுப்பீங்கன்ற அதை தான் இங்க எல்லாருக்குமே சொல்றேன். நாங்க வெளியே போகும்போது yes, we are public faces and ஜென்ஸை விட லேடிஸ்க்கு அந்த பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. வெளியே போகும்போது எந்த நிலையில நாங்க இருந்தாலும், எந்த ஒரு பிரைவேட் மூமெண்டா இருந்தாலும் அதை பத்தி யாரும் கவலைப்படுறதே கிடையாது. அவங்க தான் உண்டு தான் ஃபோன் உண்டு அப்படின்னு அது ஒரு இன்வேஷன் ஆஃப் பிரைவசி அப்படிங்கிறது கூட தெரியாம, ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களே அவங்கள வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எந்த அவங்க பாத்ரூம்ல செய்ய வேண்டிய விஷயங்களை கூட TikTok-ல எடுத்து உலகம் முழுக்க பரப்பி விட்டுறாங்க. அதே போல எல்லாரையுமே அவங்க வந்து நினைக்கிறதுனால பிரஸ்ஸுக்கு இது நல்லா தெரியும். நாம வந்து அடிக்கடி சந்திக்கிறோம், டெய்லி நீங்க வந்து விஐபிஸோட கலந்து பேசிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த பவுண்டரிஸ் வந்து பிரஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா பப்ளிக்கு சுத்தமா தெரியறதே இல்லை. இன்னைக்கு ஃபோன் இருந்தா அந்த ஃபோன் மட்டும்தான் இருக்கணும், மற்ற எதுவுமே மரியாதையோ பிரைவசியோ வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வருந்தத்தக்க ஒரு ட்ரெண்டிங் ஆயிப்போச்சு. அதுல எல்லாரும் எல்லா டைமும் மனுஷங்க தானே, எல்லாரும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. Karthi சார் இன்னைக்கு அதை வந்து காட்டமா சொன்னாரு. I wanted to make a point with him on stage that இதை தயவு செஞ்சு நீங்க வீடியோ எடுக்கிறவங்க கண்டிப்பா அவர் சொன்னதையும் கண்டிப்பா போடுங்க. We love you. Tamil cinema ரசிகர்கள் மாதிரி பண்பான ரசிகர்கள் கண்டிப்பா இந்தியால வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அன்பான பண்பான ரசிகர்கள். பட் செல்ஃபி விஷயத்துல கொஞ்சம் எவ்ரிபடி நீட்ஸ் their space அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். And to give the vote of thanks, can I ask both the producer and the director to deliver the vote of thanks, please? Thanks.